எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. என் அன்பிற்கினிய தமிழின உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஸ்வீட்டான sakkarai pongal தாங்க. குக்கரில் எப்படி sakkarai pongal செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. பச்சரிசி 1 கப், பாசிப்பருப்பு 1/2 கப், சர்க்கரை 1.5 கப், பால் 1 கப், நெய் 1/2 கப், முந்திரி திராட்சை தேவைக்கு ஏற்ப, ஏலக்காய் 6, பச்சை கற்பூரம் சிறிய துண்டு, சால்ட்டு தேவைக்கு ஏற்ப. எந்த கப்பால் நான் அரிசி எடுத்துருக்கனோ அந்த கப்பால் சர்க்கரையும் பாலும் எடுத்துக்கங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடு வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த பாசிப்பயிரை அதில் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கங்க. ரொம்ப செவக்க வறுக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வறுத்தாலே போதுங்க. வறுத்து சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. அது கூட அரிசியையும் சேர்த்துக்கங்க. இதை 3 தடவை அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏலக்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது மட்டும் அரையாதுங்க, அதனால் அது கூட கொஞ்சமாக சுகரும் சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டையும் பவுடராக்கி எடுத்துக்கலாம். இப்போ அலசி வச்சுருந்த அரிசியை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த பாலையும் சேர்த்துக்கோங்க. மொத்தம் 5 கப்புங்க. தண்ணியும் பாலுமா சேர்த்து 5 கப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டை சேர்த்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது அந்த சாதத்தில் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடு வந்ததும் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் சூடு வந்ததும் முந்திரி பருப்பை சேர்த்துக்கங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட எடுத்து வச்சிருந்த திராட்சையும் சேர்த்துக்கங்க. இதையும் ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப தீய விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இப்போ நம்ம குக்கரில் அரிசி வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பார்த்து கவனமாக எடுங்க. இப்போ நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்திருக்குங்க. நம்ம சேர்த்த தண்ணியும் பாலும் கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இதுவே உங்களுக்கு போதுமானது. உங்களுக்கு கெட்டியாக இல்லாத அளவுக்கு இலகி கரெக்டான அளவுக்கு வந்துருங்க. உங்களுக்கு அடி பிடிக்காமையும் இருக்கும். இந்த டைமில் சர்க்கரையை சேர்த்துக்கங்க. எனக்கு வீடியோவில் கட் ஆகுனதுனால உங்ககிட்ட காட்ட முடியல. சர்க்கரையை சேர்த்துட்டு அது கூடவே பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கங்க. அளவு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேங்க. சர்க்கரை நம்ம எடுத்து வச்சிருந்தது தான். பச்சை கற்பூரம் மட்டும் சின்ன துண்டாக சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. நம்ம மீதமுள்ள நெய்யையும் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் சேர்க்கும் போது தான் அதோட டேஸ்ட்டு இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு தேவையானது சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம பவுடராக்கி வச்சுருந்த ஏலக்காவை அதில் சேர்த்துக்கலாம். இதையும் 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கலந்து விடணும். உங்களுக்கு அடிப்பிடிக்காத அளவுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவு தாங்க நான் கற்பூரம் சேர்த்துருக்கேன். இந்த அளவே போதுமானது. அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வாசனை அதிகமாக இருக்கும், திகட்ட ஆரம்பிச்சிடும். இந்த டைமில் நான் கொஞ்சமாக தேங்காவை துருவிட்டு அதை நெய்யில் வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா பரவாயில்ல.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொங்கலை குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடுங்க.